கடந்த இரண்டு ஆண்டுகளாக நடைபெற்று வந்த காசா இஸ்ரேல் இடையிலான போர் முடிவுக்கு வந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேல் மீது ஹமாஸ் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தியதில் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். சுமார் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பணைய கைதிகளாக ஹமாஸ் பயங்கரவாதிகளால் சிறைபிடித்து சென்றனர். காசா இஸ்ரேல் இடையிலான போரில் இதுவரை அறுபத்தி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதில் அதிகமாக பெண்கள் மற்றும் குழந்தைகள் உயிரிழந்துள்ளனர். போர்க்காரணங்கள் மட்டுமின்றி அதனால் ஏற்பட்ட பஞ்சத்தால் பசியின் காரணமாக ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குழந்தைகள் உயிரிழந்த செய்தி உலகையே உலுக்கியது. இதற்கிடையே அமெரிக்கா தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி போர் இடைக்கால தடையை ரத்து செய்தது. இதனை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்ட இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அமைப்புகள் காசா மீது தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி வந்தன. பின்னர் காசா மக்களை உடனடியாக அங்கிருந்து வெளியேற ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் ராணுவம் அறிவுறுத்தியது. இதனால் காசா மக்கள் வேறு வழியின்றி தங்களது சொந்த மண்ணை விட்டு வெளியேறினர். இதற்கும் அறுபதாயிரம் வரை செலவானதால் மக்கள் தங்கள் உயிரை காக்க வேண்டி பல கிலோமீட்டர்கள் நடந்தே சென்றது அனைவரையும் கண்கலங்க வைத்தது. காசா போர் குறித்து ஐநா மன்றத்தில் பாலஸ்தீனியர்களை தனிநாடாக அறிவிக்க பல நாடுகள் ஒத்துக்கொண்ட நிலையில் அமெரிக்கா மற்றும் மற்ற சில நாடுகள் உடன்படவில்லை. போருக்கு முன் காசா வளங்கள் நிறைந்த மண்ணாக இருந்தது. தற்போது அதே காசாவானது மனிதர்கள் வாழ தகுதியற்ற நாடாக மாறியிருப்பது ஒரு போர் எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதற்கு நம் கண்முன் இருக்கும் சாட்சி. காசாவின் போரின் காரணமாக அங்குள்ள தொண்ணூறு சதவீத கட்டடங்கள் முழுவதுமாக தகர்க்கப்பட்டுள்ளன. இதன் கழிவுகளை நீக்கவே பத்து ஆண்டுகள் வரை ஆகும் என ஐநா தெரிவித்துள்ளது. அதே போல் அங்கு விவசாய நிலங்களில் கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் முற்றிலும் நாசமடைந்துள்ளது. காசா மண்ணில் அதிகப்படியான ரசாயனங்கள் கலந்துள்ளதால் அந்த மண்ணின் வளம் மீண்டு வர இருபத்தி ஐந்து ஆண்டுகள் வரை ஆகலாம் என ஐநா தெரிவித்துள்ளது. இதனை சரி செய்ய மொத்த மதிப்பு கோடிக்கணக்கில் செலவாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையேதான் அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் காசா போரை நிறுத்துவதற்காக இருபத்தி ஒரு அம்ச அமைதி ஒப்பந்தத்தை அறிவித்திருந்தார். இதனை இஸ்ரேல் ஏற்றுக்கொண்ட நிலையில் ஹமாஸ் உடன்படவில்லை. இதனால் கோபமடைந்த ட்ரம்ப் மூன்று நாட்களுக்குள் இந்த ஒப்பந்தத்திற்கு பதிலளிக்கவில்லை எனில் ஹமாஸ் அமைப்பு முற்றிலும் அழிக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்தார். இதன் பிறகு சில நிபந்தனைகளுடன் இந்த ஒப்பந்தம் குறித்த பேச்சுவார்த்தைக்கு ஹமாஸ் அமைப்பு ஒப்புக்கொண்டது. அதன்படி இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் கலந்து கொண்ட முதற்கட்ட பேச்சுவார்த்தை வெற்றியடைந்ததை அடுத்து தற்போது காசா போர் முடிவுக்கு வந்துள்ளது. இந்த ஒப்பந்தத்தின்படி ஹமாஸ் தாங்கள் சிறைபிடித்து வைத்திருந்த பணைய கைதிகளை உயிருடன் உள்ள இருபது பேரை விடுவிக்க ஒப்புக்கொண்டுள்ளது. அதன்படி ஏழு பேரை விடுவித்த ஹமாஸ் பயங்கரவாதிகள் மிச்சமுள்ள பதிமூன்று பேரை செஞ்சிலுவை சங்கத்திடம் ஒப்படைத்துள்ளனர். மேலும் காசா போர் முடிவுக்கு வந்துவிட்டது, இது ஒரு புதிய தொடக்கம் எனவும் ட்ரம்ப் அறிவித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இனியாவது காசா மக்கள் சுதந்திர காற்றை சுவாசிக்கட்டும்.